இனி பாகிஸ்தானை அடிச்சா சவுதி அரேபியாவுக்கு வலிக்கும். இதனால இந்தியாவுக்கு பிரச்சனை வருமா? மேலும் பாகிஸ்தான் சவுதி பாதுகாப்பு ஒப்பந்தத்தை நாங்க ஆய்வு செய்கிறோம்னு இந்திய வெளியுறவுத்துறை தெரிவிச்சிருக்காங்க. அப்படி என்ன பாதுகாப்பு ஒப்பந்தம்? பாகிஸ்தான் சவுதி அரேபியா இடையே முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாகிருக்கு. இந்த ஒப்பந்தத்தின் கீழ்தான் ஒரு நாட்டின் மீதான எந்த ஒரு தாக்குதலும் இரு நாடுகளுக்கும் எதிரான தாக்குதலா கருதப்படும் அறிவிக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் சவுதி அரேபியா ஆகிய இரு நாடுகளும் நேட்டோ அமைப்பு போன்ற பாதுகாப்பு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியதால இந்த ஒப்பந்தம் சர்வதேச அளவுல கவனம் பெற்றிருக்கு. கத்தார்ல இருக்கிற ஹமாஸ் அலுவலகங்கள் மீது இஸ்ரேல் விமானங்கள் தாக்குதல் நடத்தியதன் விளைவாதான் இந்த புதிய பாதுகாப்பு ஒப்பந்தத்துல சவுதி அரேபியா கையெழுத்திட்டு இருக்காங்க. அண்மையில இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூலம் அபாயம் ஏற்பட்டது. இரு நாடுகளுக்கும் இடையே ராணுவ மோதல் ஏற்பட்டது பெரும் பரபரப்பையே ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில தான் இனிமேல் பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்துது அப்படின்னா பதிலுக்கு இந்தியா மீது சவுதி அரேபியா தாக்குதல் நடத்தும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து பாகிஸ்தான் சவுதி அரேபியா ஒப்பந்தத்தை ஆய்வு செய்கிறோம் அப்படின்னுட்டு இந்திய வெளியுறவுத்துறை அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில பாகிஸ்தான் சவுதி அரேபியா ஒப்பந்தம் நமது தேசிய பாதுகாப்புக்கும் பிராந்திய மற்றும் உலகளாவிய ஸ்திரத்தன்மைக்கும் பாதிப்பை ஏற்படுத்துமா என்பதை ஆய்வு செய்கிறோம். தேசிய நலன்களை பாதுகாப்பதற்கும் அதை உறுதி செய்வதற்கும் அரசு உறுதி பூண்டுள்ளது என்று இந்திய வெளியுறவுத்துறை அறிக்கை ஒன்று வெளியிட்டு தெரிவிச்சிருக்காங்க.